அன்புடன் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய சிந்தனை: வளமுடன் இருக்கும் பாவிகளைப் போல் நீயும் இருக்க வேண்டுமென்று ஏங்காதே, கடவுளுக்கு உண்மையுள்ளவனாயிரு. அப்பொழுது உன் வருங்காலம் வளமானதாயிருக்கும், உன் நம்பிக்கையும் வீண் போகாது. வளமுடன் இருக்கும் பாவிகளைப் போல் நீயும் இருக்க வேண்டுமென்று ஏங்காதே, கடவுளுக்கு உண்மையுள்ளவனாயிரு. அப்பொழுது உன் வருங்காலம் வளமானதாயிருக்கும், உன் நம்பிக்கையும் வீண் போகாது. உண்மையை விலை கொடுத்தாயினும் வாங்கு, ஆனால் அதை விற்பனை செய்யாதே. அவ்வாறே ஞானத்தையும் நல்லுரையையும் உணர்வையும் விலை கொடுத்து பெறு. உண்மையை விலை கொடுத்தாயினும் வாங்கு, ஆனால் அதை விற்பனை செய்யாதே. அவ்வாறே ஞானத்தையும் நல்லுரையையும் உணர்வையும் விலை கொடுத்து பெறு. நன்றி, வணக்கம்.